எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்களா? ம் ராஜன் அக்கா நல்லா இருக்கீங்க. Okay, thank you. Vardhini
கண்ணு.
கண்ணை என்கிட்ட இப்போ அடி வாங்க போகிறான் பாரு. ஏல ராஜன், இந்த பக்கம் ராமநாடு, அந்த பக்கம் இந்த பக்கம் தூத்துக்குடி. தூத்துக்குடிக்கு வந்திருக்கீங்களா? ம் நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? ஆ சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டாச்சு. நம்ம ஊர் தான் தூத்துக்குடி. சாப்பிட்டேன். ஓகே, சாப்பிட்டீங்களா? என்னம்மா? ஆ போட்டுக்கோ. என்னடி? ஆ நீயும் லைவுக்கு வரியா? வா. ம் கண்ணாடியை கழட்டு. பிச்சைக்காரி மாதிரியே இருக்கா. கண்ணாடியை கழறி. ம் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ராஜன்? வீட்டில் தான் இருக்கேன், எந்த ஒர்க்கும் பண்ணல. மூணு பிள்ளைகள் இருக்குது, இதுதான் கடைசி. வீட்டில் தான் பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கேன்.
நான் ரொம்ப வாய் நான் தான் ரொம்ப வாய் பேசுவேன்.
ஆமாம், இவ தான் ரொம்ப வாய் பேசுவா.
ஸ்கூலே போக மாட்டேன், ஓடிடுவேன் ஓடிடுவேன்.
ஆ ஆ
அதோட பேச முடியாச்சு, பேசு.
அவ்வளோதான், பேசி முடிச்சாச்சா?
இப்போ நான் வாங்க, நீங்கள் இங்கே உட்காருங்க.
பாப்பா பேர் பாப்பா பேர் திருச்செந்தூர் முருகர் பேர் சண்முகவர்தினி.
சமூக வர்த்தினி சென்ட் ஜோசப் ஸ்கூல்.
ஆமாம், சென்ட் ஜோசப் ஸ்கூல், சண்முகவர்தினி. பொம்பளை பிள்ளை இல்லைன்னு விரதம் இருந்து சஷ்டியில் கேட்டு பிறந்த பாப்பா. அதனால் சண்முகர் பேரையே விட்டாச்சு. சும்மா இருந்தங்க.
ம் ம் என்னடி?
ஒன்றும் இல்லை.
போ, அங்கிட்டு போ.
ஏன் நானும் வெளியே போவாங்க.
ம் ம் நீ அப்புறமா அம்மா dance இது வீடியோ போட்டு விட்றேன்.
என்னமோ போட்டிருக்காங்க பாரு.
நானும் முருகனை கும்பிடுறேன். அப்படிங்களா? கண்டிப்பாக நல்லதே செய்வார் முருகர் உங்களுக்கு. எட்டி ம் பாப்பா என்கிட்ட நீ அடி வாங்க போகிற.
எம்மா அப்பா.
ராம்நாடு பக்கத்தில் எந்த முருகன் கோயில் இருக்குன்னு கேளு.
டீ குடிச்சாச்சா? டீ குடிக்கலையா? டீ குடிச்சாச்சு. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? டீ குடிச்சாச்சா? நாங்கள் காலையில் பால் வாங்கி காஃபி போடுவேன். சாயங்காலம் வந்து கடுங்காப்பி தான். ஏதாவது ஸ்நாக்ஸு, மிச்சரு, வறுவல் அந்த மாதிரி வச்சு. ராஜன், live கிளியராக தெரியல. ஆமாம், ஃபோனு சரியில்லை, ஃபோனை மாற்றணும். அது என்ன சொல்கிறது, ஒரு பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவாயில் எடுத்தாலும் அப்படி தான் இருக்குது. விலை கூடின ஃபோனை தான் எடுக்கணும் போல். என்ன பண்ணுறது, பார்ப்போம், எடுக்கணும். டீ குடிக்க மாட்டேன். ஓகே, டீ குடிக்க மாட்டீங்களா? சரி சரி.